ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. சிங்காரக் கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. சிங்காரக் கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. அலங்காரத் தேர் போல அசைந்தாடி நீ ஓட, அலைபாயுங் குழலோசை அமிழ்தாக வழிந்தோட. அலங்காரத் தேர் போல அசைந்தாடி நீ ஓட, அலைபாயுங் குழலோசை அமிழ்தாக வழிந்தோட. இசையாற்றில் எமை கொஞ்சம் நீராட்டி சீராட்ட, இசையாற்றில் எமை கொஞ்சம் நீராட்டி சீராட்ட. சிங்கார கண்ணா நீ வா வா, சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. தயிர் வெண்ணெய் தளிர் மேனி தனிலெங்கும் வழிந்தோட, தலைமீதில் மயில் பீலி அழகாக அசைந்தாட. தயிர் வெண்ணெய் தளிர் மேனி தனிலெங்கும் வழிந்தோட, தலைமீதில் மயில் பீலி அழகாக அசைந்தாட. கார்மேகமது போல கருவண்டின் எழில் போல கருங்குவளை மலர் போல. கார்மேகமது போல கருவண்டின் எழில் போல கருங்குவளை மலர் போல. எழில் நீலமணிவண்ணா எழில் நீலமணிவண்ணா எம் சிங்கார கண்ணா நீ வா வா. சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. மதுராபுரி நாதா மாயவனே கிருஷ்ணா, சதுரானனும் இந்திரனும் வந்து பணிகின்ற கோபாலனே ஸ்ரீலோலனே. மதுராபுரி நாதா மாயவனே கிருஷ்ணா, சதுரானனும் இந்திரனும் வந்து பணிகின்ற கோபாலனே ஸ்ரீலோலனே. எங்கள் சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா. சிங்கார கண்ணா நீ வா வா, உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வா வா.
மண்ணுண்ட மாமாயா மலை தூக்கி அருள் நேயா மாலோல ஸ்ரீநேயா. மண்ணுண்ட மாமாயா மலை தூக்கி அருள் நேயா மாலோல ஸ்ரீலேயா. மலை போல வரும் துன்பம் பனி போல கரைந்தோட கனிவான முகம் காட்டி இனிதான இசை கூட்டி. மலை போல வரும் துன்பம் பனி போல கரைந்தோட கனிவான முகம் காட்டி இனிதான இசை கூட்டி. குழலூதி கனிவாக சிங்கார கண்ணா நீ வாவா உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வாவா. சிங்கார கண்ணா நீ வாவா உந்தன் எழில் கண்டென் உளம் பொங்க வாவா.